அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மஈன். அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, பகதாது கண்ட மிகப்பெரிய ஞானிகள் ஒருவர்தான் அல்லாமா சஹலு புனு அப்துல்லா துஸ்தரி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இவர்களை சஹலு துஸ்தரி என்று என்ன செய்வார்கள், சொல்வார்கள். பகதாதிலே ஒரு ஊர் தான் துஸ்தர் என்ற ஊர். ஹிஜ்ரி இரநூத்தி எண்பத்தி மூணிலே எண்பத்தி மூணாவது வயதிலே மரணித்த மகான் அவர்களுடைய வாழ்க்கை மிக பிரபலமான இறைநேசர்களுடைய வரலாற்றிலேயே பிரபலமானவர்கள். இவர்கள் சொல்லுவார்கள், ஏழு விஷயங்கள் ஏழு விஷயங்களுக்கு ரஹமத்தாக இருக்கிறது. ஒன்று, வானம் பூமிக்கு ரஹமத்தாக இருக்கிறது. மழை பொழியாவிட்டால் பூமிக்கு மதிப்பில்லை. அதுபோல சிறுவர்களுக்கு பெரியவர்கள் ரஹமத்தாக இருக்கிறார்கள். அதான் ரசூல் அவர் ஹதீஸில் சொன்னாங்க, சிறுவர்கள் மீது பெரியவர்கள் இரக்கம் காட்டாவிட்டால் நம்மை சார்ந்தவர்களா இல்லைன்னு. அப்போ பாசத்தை வந்து நம்ம தான் காட்டணும் சின்னவர்கள் மீது. அதுபோல ஆலிம்கள் ஆலிம் அல்லாதவர்களுக்கு ரஹமத்தாக இருக்கிறார்கள் என்று சொல்லுவாங்க. ஏன்னா ஆலிம்கள் மாத்திரம் இல்லாவிட்டால் மார்க்கத்தில் உள்ள சட்டம் தெரியாமல் ஓ கண்டதையும் பேசி தொழுகை நாசமாகிவிடும், நம்முடைய வணக்கங்கள் அத்தனையுமே நாசமாகிவிடும். ஆக ஆலிம்கள் தான் ஆலிம் அல்லாதவர்களுக்கு ரஹமத்தாக இருக்கார். அவங்களுடைய ஞானத்தை கொண்டுதான் மக்களுக்கு நேர்வழி கிடைக்கிறது, அல்லாஹுவை பற்றி தெளிவு ஏற்படுகிறது, அமல்கள் உருப்படியாக அமைகிறது. ஆக ஆலிம்கள் ஆலிம் அல்லாதவர்களுக்கு ரஹமத்தாக இருக்கிறார். மறுமை இந்த உலகத்திற்கு ரஹமத்தாக இருக்கிறது என்று சொல்லுவாங்க. மறுமை நாள் வராவிட்டால் வர்ற வரைக்கும் இந்த உலகம் இருக்கும், மறுமை வந்துவிட்டால் உலகம் அழிந்து விடும். ஆக மறுமை உலகத்துக்கு ரஹமத்தாக இருக்கிறது. பூமியினுடைய கீழ்ப்பகுதி பூமியினுடைய மேல் பகுதிக்கு ரஹமத்தாக இருக்கிறது என்று சொல்லுவாங்க. ஏன்னா நிலநடுக்கம் ஏற்படும் பொழுது சுனாமி என்பது ஏற்பட்டதே கடலில் ஏற்பட்ட ஒரு நிலநடுக்கம். ஆக அது ஏற்படும் பொழுது பூமியினுடைய மேல் பகுதி உள்ளே போய்விடும். ஆக பூமியினுடைய கீழ்ப்பகுதி ஆட்டம் காணாத வரைக்கும் பூமியினுடைய மேல் பகுதிக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கும். அதனால தான் பூமியினுடைய கீழ்ப்பகுதி மேல் பகுதிக்கு ரஹமத்து என்று அவங்க என்ன செய்தாங்க, சொன்னாங்க. அதுபோல சொல்லுவாங்க, அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு ரஹமத்தாக இருக்கிறான், ஒரு நபி அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுக்கு ரஹமத்தாக இருக்கிறார்கள் என்று ஏழு விஷயங்கள் ஏழு விஷயங்கள் ஏழு பேர்களுக்கு ரஹமத் என்று ஒரு அழகான ஒரு உபதேசத்தை அவர்கள் நமக்கு தருவார்.
இவர்களை பற்றி நாம் நிறைய சொல்லியிருக்கிறோம். இவர்களுடைய வரலாற்றிலே ஒரு அற்புதமான ஒரு தகவலில் ஒன்று என்னவென்றால், இவர்கள் வீட்டிலே, இவர் பங்களாவிலே ஒரு தனி ஒரு வீடு உண்டு. அந்த வீட்டிலே டெய்லி இவர்களுடைய வீட்டுக்கு மிருகங்கள் வந்து விருந்து சாப்பிடும். அந்த வீட்டிலே இவர்கள் இறைச்சிகளை கொடுத்து விருந்து கொடுப்பார்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் இதை பார்த்து பிரமித்து போனார். அதுதான் அந்த செய்தியை எழுதக்கூடிய அல்லாமா நஸ்ரு அபு நஸ்ரு சிராஜி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, நாங்கள் துஸ்தர் நகருக்கு போனோம். அவங்க சஹலு துஸ்தரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அந்த இருக்கக்கூடிய ஊருக்கு அங்கே அங்கே ஒரு கோட்டையில் ஒரு வீடை பார்த்தோம். அந்த வீட்டுக்கு பைத்து சிபா, சிங்கங்கள் விலங்குகள் வீடு என்று சொல்லுவார்கள் மக்கள். மக்களிடத்தில் அதை பற்றி விசாரித்து அவங்க சொன்னாங்க, சஹலு துஸ்தரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட அந்த வீடு இருக்கு, அந்த வீட்டுக்கு தான் சிங்கம் வரும், வந்தால் அந்த வீட்டில் உள்ள அனுப்பி அவங்களுக்கு விருந்து கொடுப்பாங்க, அவங்களுக்கு இறைச்சி கொடுப்பாங்க, தனியாக விட்டுருவாங்க. நான் அதை பற்றி இது உண்மைதானான்னு சொல்லி மக்கள் அத்தனை பேர்ட்டையும் கேட்டேன். பெரும்பாலான பேர்கள் இந்த விஷயத்தை யாருமே என்ன செய்யலை, மறுக்கலை. ஒரு பெருங்கொண்ட கூட்டத்தினர்கள் இந்த கருத்தை நான் அவங்கள்ட்ட பேட்டி எடுத்தேன்னு சொல்லுவான். ஒரு அற்புதமான ஒரு செய்தி. அதுபோல் இவங்களுடைய வரலாற்றில் உள்ள மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நம்மெல்லாம் சாப்பிடாட்டா பலகீனமாக ஆயிடுவோம். ஆனால் அவங்க சாப்பிடாம இருந்தால் பலமாக இருப்பாங்க, சாப்பிட்டா பலகீனமாயிருவாங்க. அதனால் இது ஆன்மீகத்துக்கு அல்ல அல்ல அவங்க ஆன்மீக பயிற்சியில் அவங்க பெற்ற ஒரு பெரிய பாக்கியம். சுல்லாவுடைய ஹதீஸில் வருது, சுல்லா தொடர் நோன்பு வைப்பாங்க, ஆனால் பலகீனமாக மாட்டாங்க. ஆனால் என் ரப்பு எனக்கு உணவு உணவு தரான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எழுபது நாள் சாப்பிடாமலே இருப்பாங்க. அது யாருக்கும் சாத்தியம் இல்லாதது. இதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்த ஒரு ஆத்மீக ஆத்ம பலம். இவங்க சாப்பிட ஆரம்பிச்சுட்டா ஒக்கான இதா அக்கல அல்லாஹ், இவங்க சாப்பிட்டா பலகீனம் ஆயிடுவாங்க. இதா ஜா கவா, இவங்க பசியாக இருந்தால் பலமாக இருப்பாங்க. இது இவங்களுடைய ஆன்மீக அற்புதங்கள் ஒன்றாக பதிவு செய்வாங்க. அதுபோல் அவங்க காலமுடைய சீடர் குருவான அலி இப்னு சாலிம் சொல்லுவாங்க, சஹலு துஸ்ஸர் ரஹமத்துல்லாஹி அலைக்கு அவங்களுடைய கடைசி காலத்தில் வந்து கால் முடம இது ஊனம் ஏற்பட்டது, வாதம் ஏற்பட்டது. அவர்கள் நட நடக்க முடியாத அளவுக்கு கை கால்கள்லாம் ஊனம் ஏற்பட்டது. அந்த சமயத்தில் இவங்க தொழுக நேரம் ஆரம்பிச்சுன்னு சொன்னால் கை காலெலாம் விரிஞ்சிடும். தொழுக முடிச்சிடுச்சுன்னு சொன்னால் இவங்களுடைய அந்த அந்த முடக்குவாதம், அந்த வாதத்தை கை கால் பழையபடி அவங்களுக்கு என்ன செய்யும்னா நடக்க முடியாமல் ஆயிரும். தொழுகிற நேரத்தில் மட்டும் கையை விரிக்க காலை நடக்க பலத்தை பெற்றுவாங்க. இப்படி ஒரு அற்புதத்தை இவங்க பெற்றிருந்தாங்க. அல்லாம யாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, சஹலு துஸ்தரி ரஹமத்துல்லாவுடைய மாணவர் ஒருவர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அவர் மாணவர் சொன்னார், சஹலு துஸ்தரி ரஹமத்துல்லாஹி அலைக்கு நான் முப்பது வருஷம் நான் என்ன செய்யிருக்கேன், பணிவிடை செய்தேன். இந்த முப்பது வருஷத்தில் ஒரு நாளும் அவங்களுடைய பெட்டில் வந்து அவங்க விரிப்பில் இரவுலையும் படுத்ததை நான் பார்க்கல, பகல்லையும் படுத்ததை நான் பார்க்கலம்பாங்க. அப்போ உட்கார்ந்துக்கிட்டே தான் தூங்கியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர்களுடைய இரவு வணக்கம் இருந்திருக்கிறது, நான் முப்பது வருஷம் நான் பார்த்துருக்கிறேன்னு சொல்லி என்னுடைய மாணவர் சொன்னால் நான் கேட்டிருக்கிறேன்னு சொல்லி ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க. அது மாதிரி சுபுவுடைய அந்த தொழுகையை இஷாவுடைய ஒழுகிலேயே இருக்கிறாங்க, தொழுது இருக்கிறாங்க. ஆக இப்படி படுத்து தூங்கினா தான் எனக்கு ஒழுவ முடியும். உட்கார்ந்து தூங்கினா கிதாபிலே எழுதுவார், உட்கார்ந்து தூங்கினா என்ன செய்யாது, ஒழுவ முடியாதுன்னு சொல்லுவார். நம்ம சாயாமல் இருக்கணும். அதனால தான் சுபுவுடைய அந்த தொழுகையை இஷாவுடைய ஒழுவை கொண்டு என்ன செய்தாங்க, தொழுது இருக்கிறாங்க. இவர்கள் மக்களோடு வாழ்ந்தவங்க பின்னால் பிற்காலத்தில் பசரா, ஈராக்கில் பசராவுக்கும் ஈபாதான் என்ற நகருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தீவை நோக்கி என்ன செய்யிட்டாங்க, போயிட்டாங்க. அங்கேருந்து கிளம்பி மக்களை விட்டும் தனிமையை விரும்பி போயிட்டாங்க. ஏன் மக்களை விட்டு விரண்டு ஓடினாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் எழுதுறாங்க. இவங்க ஒரு சமயம் வந்து ஒரு மனிதர் அந்த ஊரில் ஹஜ்ஜுக்கு போயிருந்தார். ஹஜ்ஜுக்கு போயிட்டு திரும்பி வந்தார். வந்தவர் என்ன செய்தார், தன்னுடைய சகோதரர்கிட்ட சொன்னார், அரபா மைதானத்தில் சஹலு துஸ்ரி ராமத்துல்லாலேயே நான் பார்த்தேன்னு சொன்னார். அப்போ அவருடைய சகோதரர் சொன்னார், இல்லையே, நீ பகதாதில் ச பிஷ்ருல் ஹாஃபி ரலியல்லானுடைய அவங்களுடைய க வீட்டு வாசலில் அவங்களுடைய தவச்சாலையில் நான் பிற எட்டில் நாங்கள் ஒன்றா உட்காந்துருந்தோமே அவங்க கூட, நீங்கள் பிற ஒம்போதில் அரஃபாவில் பார்த்தங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவருடைய சகோதரர்கிட்ட சொல்ல, உடனே அவர் சொன்ன, சத்தியமாக சொல்கிறேன், நான் சொல்கிறது பொய்யானா என்னுடைய மனைவி தலாக் அப்படின்னு சொல்லி நான் அரஃபாவில் நான் பார்த்தேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லி அவர் சத்தியம் பண்ணி மனைவியை தலாக்கு சொல்லிட்டார். உடனே அவருடைய சகோதரர் சொன்னார், இப்போ அவங்க உண்மையிலேயே அவங்க அரஃபாவில் இப்போ இந்த இருந்தாங்களா இல்லையாங்கிறத உறுதிப்படுத்தணும், அப்போ தான் தலாக் பிரச்சனையை தெளிவுபடுங்கிறதுக்காக வேண்டி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் என்ன செஞ்சு நம்ம போய் கேட்போம் மகான்ட்ட அப்படின்னு ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்து அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடை சொன்னாங்க தான் அந்த விஷயத்தில். இப்போ நம்ம மனைவியை வேற தலாக்குன்னு சொல்லிட்டா, நான் வந்து வரலைன்னா தலாக்குன்னு சொல்லிட்டாரு, இப்போ என்ன பிரச்சனை, எப்படி மனைவியோடு சேர்றதா கொள்றதானோட இப்போ அவங்க நான் வந்து அரப்பாவில் இருந்தேன்னு சொன்னா தான் அந்த விஷயம் தெளிவுபடும். உடனே அவங்க சொன்னாங்க, இப்போ நான் அரப்பாவில் இருந்தேன் இங்கேயும் இருந்தேன்னு சொன்னால் தான் வழிங்கிறதுக்கு தானே விளம்பரப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். உடனே அவங்க என்ன செய்தாங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை தேவையில்லை, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் என்ன இழுத்து ஏன் இந்த பிரச்சனையை தலைவர் நீங்கள் சம்மந்தப்படுத்துறீங்க, உங்கள் நீங்கள் அல்லாவை கொண்டு ஈடுபடுங்க, இஸ்தகிலு பில்லாஹி தால், அல்லாவுடைய வேலையில் ஈடுபடுங்க, என்னையே உங்கள் விஷயத்தில் இந்த பே இந்த பேச்சில் நீங்கள் ஈடுபடணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹஜ்ஜி செய்தவர்கிட்ட சொன்னாங்க, உன் பொஞ்சாதியை நீ கூப்பிட்டுக்கோ, நீ யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், பொஞ்சாதி தலாக்கு சொன்னாலும் நீ வந்து நீ பாது அவரை அவங்கள பார்த்தன்னா நான் பார்க்கலன்னா தலாக்குன்னு சொன்னால் அப்போ பார்த்துருக்கேனுங்கிறது தான் அர்த்தம். இல்லைன்னா மனைவி விட்டு பிரிஞ்சுன்னு சொல்லிக்கலாமே, உன் மனைவியை நீ கூப்பிட்டுக்கோ, யார்ட்டையும் சொல்லாத, நான் என்னைய வந்து அரப்பால் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய பூமியே அவங்களுக்கு சுருட்டி கொடுத்துருந்தான். ஒரு நாளைக்கு ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருந்தான். அதுபோல் அவங்க வஃபாத்தான பிறகு ஒரு அதிசயம் நடந்தது. வஃபாத்தான ஏகப்பட்ட கூட்டங்கள், மக்களுடைய பக்தாதே திரண்டு நின்றது. அந்த சமயத்தில் ஒரு ஒரு யூதர் வீட்டில் உட்கார்ந்தார். அவர் சுமார் ஒரு எழுபது வயசுக்கு மேலே ஒரு மதிப்புள்ள ஒரு ஒரு யூதர். அவர் கூச்சல் பயங்கரமான சத்தமாக இருக்கிறத கேட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தார். வெளியே வந்து என்ன நடக்குது, சத்தமாக இருக்குதுன்னு வெளியே வந்து பார்த்தார். ஜனாசாவை பார்த்துட்டு அந்த இடத்துல அவர் சொன்னார், நான் எதை காணுகிறேனோ அதை நீங்கள் மக்களே காணுகிறீர்களா அப்படின்னு கேட்டார். அத்தரவுன மாறா, நான் எந்த காட்சியை காணுகிறேனோ அதை நீங்கள் காணுகிறீர்களா அப்படின்னு கேட்டார். மக்கள் கேட்டாங்க, மாத்தரா நீங்கள் என்ன பார்க்குறீங்க? அப்போ அவர் சொன்னார், அரா கௌமன் என்சிலூன மினசமாய தபர்ரகூன பில் ஜனாசா, வானத்திலிருந்து ஒரு கூட்டம் அவங்களுடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக, அந்த பாக்கியத்தை பெறுவதற்காக வானத்திலே இருந்து ஒரு கூட்டம் இறங்குவதை என் கண்ணால் பார்க்குறேன்னு சொன்னார். சொல்லிட்டு உடனே இஸ்லாத்தை தழுவினார். கடைசி வரைக்கும் அந்த இஸ்லாத்தில் பரிபூர்ணமாக இருந்தார். ஆக ஒரு யூதர்களுடைய கண்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா அந்த மலக்குமார்கள் அந்த இறைநேசருடைய ஜனாசாவில் இறங்குனதை அல்லாஹ் காட்டி கொடுத்து அதன் மூலமாக அவர்களுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அதுபோல் அவங்களுடைய வரலாறு நடந்த அபுல் அலாமா அபு நாயிம் தன்னுடைய ஹில்யத்துல் அவுலியாவில் எழுதியிருப்பாங்க. சஹலு துஸ்ஸரி ரஹ்மத்துல்லாஹி ஒரு நாள் உட்கார்ந்துருந்தாங்க. உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு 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 புறா வந்து அப்படியே கீழே விழுந்தது. வானத்திலேருந்து கீழே விழுந்து ஆடாமல் அசையாமல் கிடந்தது. உடனே தன்னுடைய சகாக்கள்கிட்ட சொன்னாங்க, இந்த புறாவுக்கு சாப்பாடு கொடுங்க, இந்த புறாவுக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கொடுத்த உடனே அது பறந்து போயிடுச்சு. சொன்னாங்க, இந்த புறாவினுடைய மெசேஜ் என்ன தெரியுமா? அல்லாஹ் என்னுடைய நண்பர் கிர்மான் என்ற ஊரில் இருக்கக்கூடிய ஷாஹ் கிர்மானி அவர்கள் ஒஃபாத்தாகி விட்டார்கள். இந்த பறவை எனக்கு அந்த மரண துக்க செய்தியைத்தான் சொல்லிவிட்டு செல்ல வந்திருக்கிறது. துக்க இந்த இந்த பறவை ஹா எனக்கு அந்த செய்தியை தான் என்ன செய்கிறது, எனக்கு சொல்லுகிறது என்று சொன்னாங்க. இந்த ஷாஹ கிர்மானி அவர்கள் உக்கான மினல் அபுதால், அல்லாஹ்வுடைய அந்த அபுதால் என்னும் நாற்பது பேர்களை அல்லாஹ் நியமிச்சிருக்கிறானே, அந்த அபுதால் என்னும் அந்த அந்த அந்தஸ்துக்குரிய நாற்பது பேர் ஒரு ஆளாக இருந்தார்கள் என்று ஒரு செய்தியை சொன்னாங்க. அந்த நேரத்தை குறித்து பார்க்கிற பொழுது அவர்கள் ஒப்பாத்த நேரமும் இந்த பறவை கீழே விழுந்த நேரமும் ஒரே மாதிரி இருந்தது. இந்த உபா இந்த அந்த பறவை கீழே விழுந்த நேரத்தில் தான் ஷாஹ் கிர்மானி ரலியல்லாஹுடைய ரூஹு பிரிந்திருந்தது. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு அகப்பார்வையை கொடுத்திருந்தான். ஒரு சமயம் இவங்களுடைய வரலாறை பற்றி கேரளாவை சார்ந்த அஷி ஜெயினுத்தீன் மலபாரி ரலியல்லாஹு தஆலான்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய வரலாறுல அவங்களே சொல்லுவாங்க, சஹலு துஸ்ஸரி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, என்னுடைய ஆரம்ப காலத்தில் நான் சி ஒரு சமயம் நான் ஒரு ஒரு காலியான இடம், ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துக்கு என்ன செய்த நான் போனேன்.
எனக்கு ஏற்பட்ட முதல் அற்புதம் அதுதான். என் வாழ்க்கையிலே அல்லாஹ் எனக்கு காட்டிய முதல் அற்புதம் அதுதான். நான் ஆள் இல்லாத ஒரு இடத்துக்கு நான் போயிருந்தேன். அப்போ அந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் உள்ளத்தையும் பார்த்தேன். என் உள்ளம் அல்லாஹ்வின் பக்கம் ரொம்ப நெருக்கமான ஒரு நிலையில் இருந்தது. அந்த சமயத்தில் தொழுகை நேரம் ஆஜரானது. நான் ஒழுவு செய்யறதுக்காக வேண்டி நாடினேன். என்னுடைய வளமை என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு ஒழுவு சிறுபிராயத்திலிருந்தே எனக்கு ஒரு வளமை என்னன்னா, ஒழுவே இருந்தால் கூட ரெண்டா என்ன செய்வேன், ரெண்டாவது திரும்ப ஒழுவை புதுப்பிப்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழு இருக்கவே ஒழுவு செய்திருக்கிறாங்க, அது நமக்கு சுன்னத். ஃபரது இல்லாட்டாலும் ஒழு இருக்கவே ஒழுவு செய்கிறது சுன்னத். அதனால் நான் ஒழுவை புதுப்பிக்கிறதுக்காக வேண்டி தண்ணியை தேடின்னு தொ தொழு நேரம் வந்துருச்சு. ஒழு இருந்தாலும் நமக்கு ஒழுவு செய்யணுமே அப்படின்னு சொல்லி நான் கவலையில் இருந்தேன். தண்ணி இல்லையே அந்த இட கா அந்த தனிமையான அந்த இடத்துல. இந்த சமயத்தில் திடீர்னு பார்க்குறேன், தூரத்தில் ஒரு கரடி ரெண்டு காலால் நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மனுஷனை போல் நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதோடு ஒரு பச்சை பாத்திரம், ஒரு கையால் அதை தண்ணியை பிடிச்சிருக்கு. ஒரு கையில் பாத்திரத்தை வச்சுருக்கு. அந்த பாத்திரத்து மேலே இன்னொரு கையை வச்சு அணைச்சிருக்கு. அது தண்ணி சிந்தாத அளவுக்கு நம்ம மூடியை போட்டு கொண்டு வருவோம்ல, அதே மாதிரி இன்னொரு கையை போட்டு மூடி கொண்டு வருது. தூரத்தில் இருந்து பார்த்து, நான் தூரத்திலேருந்து பார்க்கும்போது ரெண்டு காலால் நடந்து வர்றதை பார்த்த உடனே நான் நினச்சேன், இது வந்து ஒரு மனுஷனை மாதிரி தெரியுதுன்னு தான் நினச்சேன். பக்கத்தில் வந்த பிறகு தான் தெரியுது அது கரடி. எனக்கு சலாமும் சொல்லிச்சு. என் முன்னால் அந்த பாத்திரத்தை வச்சது. அப்போ என் மனசில் ஒரு சந்தேகம். பொதுவாக ஆலிம்களுக்கு ஒரு சந்தேகம், இமாம்கள் சொல்லுவோம், நமக்கு ஒரு சட்ட பிரச்சனையில் இந்த தண்ணி எங்கேருந்து வந்தது, இந்த தண்ணி வந்து ஹலாலா, இந்த பாத்திரம் எங்கேருந்து வந்தது, கொண்டு வந்தது மிருகமாச்சே அப்படிங்கிறதுனால எனக்கு மனசுக்குள்ளே அந்த சந்தேகம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஓடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என் மனசில் சந்தேகம் ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கரடி பேச ஆரம்பிச்சுது. யா சஹல் இன்னா கௌமும் மினல் உஹூஷ் கத் இன்தக்னா இலல்லாஹி தஆலா பி அஸ்மில் மஹப்பத்தி வ தவக்குல். சஹல் அவர்களே, நாங்கள் விலங்குகள் கூட்டம், நாங்கள் அல்லாஹுவோடு தொடர்பில் ஆகிவிட்டோம். முழுக்க முழுக்க அவனுடைய காதலிலும் அவன் மீது உள்ள அபார நம்பிக்கையில், அவன் அவன் மீது உள்ள ரிஸ்க்கு அவன் தருவான் நமக்கு ரிஸ்க்கு அப்படிங்கிற நம்பிக்கையில் அவன் மீது முழுமையாக நாங்கள் ஈடுபட்டு விட்டோம். எங்களோடு எங்களுடைய சகாக்களோடு ஒரு சட்ட பிரச்சனையில் நாங்கள் பேசி கொண்டு இருக்கும்போது திடீரென்று எங்களுக்கு ஒரு அசிரீர் சத்தம் அழைக்கப்பட்டது. அலா இன்ன சஹலன் யுரீது மான் லி தஜ்தீதில் உதுவி. சஹலு துஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒலுவை புதுப்பிப்பதற்காக தண்ணீரை தேடுகிறார்கள் என்று ஒரு சத்தம் கேட்டது. உடனே இந்த பாத்திரம் எனக்கு முன்னால் வைக்கப்பட்டது. என் பக்கத்தில் ரெண்டு வானவர்களும் இருந்தார்கள். அவர்கள் பக்கத்தில் நெருங்கினேன். அவர்கள் இந்த தண்ணீரை ஆகாயத்திலிருந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தண்ணி உழும்போது ஒரு சவுண்டு கேட்குமா இல்லையா, தண்ணி உழுற சத்தம், அந்த சத்தமும் கேட்டது. இதை சொல்லிட்டு இருக்கும்போது அதை பேச இந்த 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 பேச்சை பேசும்போது எனக்கு மயக்கம் வந்து விட்டது.
மயங்கி தெளிந்து பார்க்கிறேன், பாத்திரம் மட்டும் வைக்கப்பட்டு விட்டது, வைக்க வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த கரடி எங்கே போச்சு என்பது எனக்கு தெரியல. நாம் ஒரு வார்த்தை கூட அதுகிட்ட பேசலையே, அதுதானே நம்மகிட்ட பேசிச்சு, நம்ம அதுகிட்ட பேசலையேங்கிற ஒரு மனக்கவலை எனக்கு இருந்தது. ஒழுவு செய்தேன். ஒழுவு செய்துட்டு அதை குடிக்கிறதுக்கு நாடும் பொழுது எனக்கு ஒரு அந்த ஓடையிலிருந்து ஒரு சத்தம் கேட்டது. சஹல் அவர்களே, லம் யூதன் லக்க ஷுர்பு ஹாதல் மாய் பாத், இதுக்கு பிறகு இதை தண்ணீரை நீங்கள் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு குடிக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படலை, ஒழுவு செய்ய மட்டும்தான் என்று ஒரு சத்தம் கேட்டது. உடனே அந்த பாத்திரம் அப்படியே அசைந்து கொண்டே இருந்ததை பார்த்தேன். திடீரென்று காணாமல் போய்விட்டது. எங்கே போனது என்று தெரியவில்லை. இதுதான் என்னுடைய ஆரம்பத்தில் எனக்கு அல்லாஹ் காட்டிய அற்புதத்தில் முதல் அற்புதம் இதுதான் என்று அவங்க சொல்லி காட்டுவான். ஆக அவங்களுக்கு ஒரு தேவைன்னவொன்னு அல்லாஹு தாலா விலங்குகள் மூலமாக கூட அல்லாஹ் உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அதுபோல் அவங்க சொல்லுவாங்க, அவங்களுடைய அற்புதத்தில் இன்னொரு விஷயம், ஒரு நாள் ஜும்மா தொழ என்ன செய்தாங்க, ஒரு மனிதர் அவங்கள்ட்ட ஜும்மா அன்னைக்கு தொழுகிறதுக்கு முந்தி ஒரு நாள் அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட வந்தார். வீட்டில் பார்க்குறாரு, ஒரு பெரிய பாம்பு இருக்குது, அப்படி வாசலே நின்றுட்டார். உடனே அவங்க உள்ளே இருந்து சொன்னாங்க, உள்ளே நுழைப்பா, உதுகுல்லா எபுகுலுல்லா எபுலுகுல்லா அப்து ஹக்கீகத்துல் ஈமானி வாலா வஜிஹில் அல்ல ஷையுன் யுஹாலிஃபுஹு. உள்ள நுழைப்பா, ஒரு அடியான் ஏன்னா பரிபூர்ணமான உண்மையான ஈமானுடைய தரஜாவை அந்தஸ்தி அவன் எத்த மாட்டான், இந்த பூமியில் அவனுக்கு படை பயப்படக்கூடிய எதுவுமே இருக்காது. அப்படி எது எதையும் பயப்படாமல் இருந்தால்தான் அவனுக்கு ஈமானுடைய உச்ச நிலையை அவன் அடைவான் என்று என்ன செய்தாங்க சொன்னான். சொல்லிட்டு என்னை என்கிட்ட சொன்னாங்க, ஜும்மா தொழு, இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள், ஜும்மா தொழுறதுக்கு உனக்கு அபிப்பிராயம் இருக்கான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். நாங்கள் இருக்கிற இடத்துக்கும் ஜும்மா பள்ளிவாசலுக்கும் இடையே ஒரு நாள் பயணம் செய்து போக வேண்டிய தூரம். என் கையை தான் பிடிச்சாங்க, ஒரு நொடியில் பள்ளிவாசலுக்கு போயிட்டோம். தொழுதுட்டு வெளியே வர்றோம். வரும்போது மக்கள் கூட்டம் வந்து கொண்டு இருந்தார். உடனே சொன்னாங்க மக்களை பார்த்து, அஹ்லு லா இலாஹ இல்லல்லாஹ் கசீர் வல் முஹ்லிசூன மின்ஹு கலீல். கலிமா சொன்னவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் உள் உள தூய்மையானவங்க ரொம்ப கம்மி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய தொழுகையாளிகள் யாருடைய தொழுகை உள்ளச்சம் யாருடைய தொழுகை உள்ளச்சம் இல்லைங்கிறத விளங்கி தான் அந்த கருத்தை அவங்க சொல்லுவாங்கிறத தெளிவாக நமக்கு விளங்கி கொள்ள முடியுது. அவங்களுடைய மாணவர் இருக்காங்களே, அப்துல் ரஹ்மான் இப்னு அகமது, அவருடைய மாணவர் நமக்கு சொல்கிறாங்க, சில நேரத்தில் நான் என்ன செய்வேன், நான் ஒழு ஒழுவு செய்வேன். ஒழுவு செய்யும்போது என்னுடைய உறுப்பில் இருந்து அப்படியே தன் அதாவது தங்க வெள்ளி குச்சி மாதிரி அப்படியே வலிந்து ஓடுது அப்படின்னு அவங்களுடைய ஒரு சமயம் அவங்களுடைய மாணவர் அவங்கள்ட்ட இந்த அற்புதம் எனக்கு வெளிப்படுதுன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவங்க சொன்னாங்க, இது பெரிய விஷயம் இல்லைப்பா, சின்ன பிள்ளைங்க அழுகுது, அழுகும்போது நம்ம என்ன செய்கிறோம், சில நேரத்தில் சில செடி கொடிகளை கையில் கொடுக்குறோம் அவங்க கவனத்தை திருப்பதுக்காக. ஏன்னா அவங்க கருத்தில் ஒரு கருத்து சொல்கிறாங்க, ஒரு கசகசா செடிங்கிறாங்க. இந்த கசகசா செடி மாதிரி சில பொருட்களை நம்ம கையில் கொடுத்தா அந்த பிள்ளைகளுடைய கவனத்தை திருப்புறோம் அல்லவா? அது மாதிரி நீ ஒழுவு செய்யும்போது உன்னுடைய தண்ணி உடுப்புல இருந்து தங்க வெள்ளி குச்சியாக வளைந்து ஓடுதுன்னு சொன்னால் இந்த மாதிரி உள்ள சின்ன பிள்ளைகளை எப்படி தேத்துறோமோ அது மாதிரி அல்லாஹ் உன்னை தேத்துறான். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதை வச்சுக்கிட்டு நீ பெரிய ஆளுன்னு ஒன்று நினச்சிக்கிறாத அப்படிங்கிற மாதிரி நினச்சிதாங்க சொன்னாங்க. ஆக அவங்களுடைய மாணவர்கள் ஒழுவு செய்தாலே இவ்வளோ பெரிய அற்புதம் வெளிப்படுதுன்னு சொன்னால் இவங்க எவ்வளோ பெரிய ஆளுங்கிறத நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். அது மாதிரி அவங்க சொல்லுவாங்க, தன்னை பற்றி சொல்லுவாங்க, நான் ஒரு சமயம் என்னுடைய ஆரம்ப காலத்தில் ஒரு சமயம் ஜும்மாவுக்கு போகிறதுக்காக ஒழுவு செய்தாங்க. பள்ளியாசலுக்கும் போனாங்க, கூட்டம் நிரம்பி வழிந்தது. ஏன்னா ஹத்தீப் ஹொத்துபா ஓதிட்டு இருந்தாங்க. ஹொத்துபா மக்களை எல்லாம் கடந்து வந்து முன்சப்பில் வந்து உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்துருக்கும் பொழுது திடீர்னு அவங்களுக்கு வந்து சிறுநீர் வந்து ஒரு கசிவு ஏற்பட்டது. இது தொழுகை சிறுநீர் கசிவு ஏற்பட்டாலே ஒழுவு முறிஞ்சிருமே. அப்போ மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன செய்யறது, தொழுகை இன்னும் நேர இக்காமத்தோட நேரம் ஆகிப்போச்சு, நாம் வேறு முன்சப்பில் இருக்கோம், இந்த நேரத்தில் நமக்கு எப்படி போய் எல்லாரையும் கடந்து போய் ரெண்டாக ஒழு வச்சுட்டு வந்தால் ஜமாத்து கிடைக்குமாங்கிற ஒரு கவலையில் இருக்கும்போது பக்கத்தில் இவங்க பக்கத்தில் ஒரு பெரிய ஞானி இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க மூணு சொல்கிறாங்க, என் பக்கத்தில் ஒரு வாலிபர் இருந்தாங்க, அவங்க யாருன்னே முன்ன பின்ன அறிமுகம் இல்லை, என்னுடைய அந்த கஷ்டமான நிலையில் என்னை அவங்க திரும்பி பார்த்தாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, சகல் அவர்களே, உங்களுக்கு இந்த சிறுநீர் கசிவு ஏற்பட்டு போச்சா, ஒழு முறிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டாங்க. கேட்டு தன்னுடைய துண்டை தூக்கி, இந்த போர்வை தூக்கி என்னுடைய மேலே என்ன செய்தாங்க, காலத்தை மேலே போட்டிருந்த போர்வை தூக்கி என் மேலே போட்டாங்க. தன்னுடைய தோலில் இருந்து எடுத்து என் மேலே போட்ட உடனே உடனே உன்னுடைய போட்டு சொன்னாங்க, உன் தேவையை நீ நிறைவேற்றிட்டு வா, சீக்கிரம் தொழுகைக்கு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் கண்ணை திறந்து பார்க்குறேன், அந்த போர்வை க மேலே விழுந்தவொடனே கண்ணை திறந்து பார்க்குறேன், ஒரு வீட்டு வாசலில் நான் இருக்கிறேன். அந்த வீட்டு வாசல் உள்ளே போய் நுழைஞ்ச உடனே அந்த வீடு ஒரு பெரிய கோட்டைகளும் பக்கத்தில் பேர்த்த மரங்களும் அருகில் ஒழுவு செய்யக்கூடிய தண்ணீரும் அளவு தண்ணீரும் இருந்தது. அந்த தண்ணீரை ஒழுவு செய்து விட்டு நான் இருக்கும்போது திடீர்னு ஒழுவு செய்து முடிக்கிறேன், அந்த துண்டை அவங்க கழுத்துலேருந்து என்ன செய்கிறாங்க, எடு எடுக்கிறாங்க. எடுக்கிறோம், நான் முன் ஸ்டெப்பில் உட்காந்துருக்கிறேன். இப்படி ஒரு அற்புதம் எனக்கு நடந்தது என்று அவங்க என்ன செய்வாங்க, சொல்லி காட்டுவாங்க. அவங்க யாருன்னே தெரியல, ஆனால் அப்படி ஒரு அற்புதத்தால் எனக்கு வெளிப்படுத்தி காட்டினான். அது மாதிரி ஒரு சமயம் குராசான் நாட்டினுடைய அதிபர் ராஜ சோவியத் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஊர் இது. அந்த ஊருடைய அரசருக்கு ஒரு சமயம் வந்து சோமில்லாமல் ஆனது. அவரும் எவ்வளோ ஏன்னா வைத்தியம் பண்ணி குணமாகலை. உடனே அவங்கள்ட்ட சொல்லப்பட்டது, சஹலு துஸ்தரி ரஹமத்துல்லா அலைஹி நீங்கள் என்ன செய்யுங்க, கூப்பிடுங்க, அவங்க துவா ஒப்புக்கொள்ளக்கூடிய தகுதியை பெற்றிருக்காங்க, நீங்கள் அவங்கள்ட்ட போய் துவா ஜெய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அது மாதிரி அவங்கள கூப்பிட்டவொடனே எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு அரசர் சொன்னார். உடனே இவங்க சொன்னாங்க, இவங்களுக்கு விளங்கி போச்சு. அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு ஏன் அதுக்கு நோய் குணமாகலைங்கிறத விளங்கிட்டு சொன்னாங்க. கை வைஸ்தோ ஜாபலி வாந்த முக்கியமுனால துல்மி, எனக்கு எப்படி நான் கேட்டால் துவா எப்படி கபூல் ஆகும், நீங்களுமே அநீதத்தின் மீது தரிப்பட்டிருக்கீங்க, எதிரையும் அநியாயம் செய்திருக்கீங்க அப்படின்ன உடனே உடனே அரசர் தௌபா செய்து யார்ட்டெல்லாம் என்ன செய்தார், அநியாயம் செய்தாரோ அந்த அநியாயம் செய்த பொருளையெல்லாம் திரும்ப ஒப்படைச்சிட்டாரு. கைதிகளை எல்லாம் பிடிச்சிருந்தா அந்த கைதிகளை எல்லாம் விடுவித்துட்டார். உடனே என்ன செய்தாங்க, துவா செய்தாங்க. அல்லாஹும்ம கத கமா அரைத்தஹு தில்லல் மாசியத்தி அரிஹி இஸ்ஸத் ஆத்தி, அல்லாஹ் பாவத்துக்குண்டான கேவலத்தை நீ அவருக்கு காட்டின மாதிரி க ஏன்னா இறை கட்டுப்பாடினுடைய கண்ணியத்தையும் அவருக்கு நீ காட்டுவாயாக அப்படின்னு துவா செய்தாங்க. துவா செய்த உடனே அவர் உடனே என்ன செய்தார், அந்த நோயினுடைய படுக்கையில் எழுந்து எழுந்துட்டாரு. எந்த அளவுன்னா கட்டு போட்ட ஒரு ஒரு வாகனத்தை அவுத்து விட்டு எவ்வளோ உற்சாகமாக எழுமோ அது மாதிரி எழுந்துட்டான். உடனே நிறைய பொற்காசுகளை நிறைய வெள்ளிகளை கொடுத்தார் அன்பளிப்பா. அதெல்லாம் எனக்கு வேண்டான்னு திரும்ப கொடுத்துட்டாங்க. மக்கள்லாம் சொன்னாங்க, சீடர்கள்லாம், இதை நீங்கள் வாங்கி ஏழைகளுக்கு தர்மம் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும், ஏன் நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்கன்னு. உடனே அவங்க என்ன செய்தாங்க, தன்னுடைய பார்வையால் கற்களை பார்த்தாங்க. பக்கத்தில் உள்ள கற்களை, அதெல்லாம் மாணிக்க கற்களாக மாறிச்சு. உங்களுக்கு தேவையானது அந்த கல்லை எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. உங்களுக்கு வெள்ளி தானே வேணும், நான் இப்போ உங்களுக்கு அதை தரேன், இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, ஓத்திய ஹாதா எஹ்தாஜுலா மிஸ்லி ஹாதா, இப்படி ஒரு ப பவரை பெற்றவர் அரசருடைய கவரையை எதிர்பார்ப்பார். இப்படி ஒரு பவரான கண்ணு பார்வையிலேயே சாதாரண கல்லையும் வைரக்கல்லாக மாற்றக்கூடிய பவரை பெற்றவர் அரசருடைய கவரை எதிர்பார்ப்பாரா? அரசருடைய அந்த வெள்ளியை ஆசைப்படுவாரா அப்படின்னு சொன்னான். ஆக இப்படிப்பட்ட மகானுடைய வரலாறுகளை அல்லாஹ் நம்மை சொல்ல வைத்தது மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையை போல நம்ம வாழ்க்கையும் ஒரு வரலாறு மணக்க வைப்பானாக, அவன் பக்கம் நெருக்கமாக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.